ஒரு 10 விதமான சட்னி தான் செஞ்சு காட்டியிருக்கேன். அதில் இது ஒரு பேசிக்கான சட்னி. இதற்கு தேவையான பொருள் வெங்காயம், ஒரு 3 to 4 பச்சை மிளகாய், கொஞ்சம் இஞ்சி, தக்காளி, பொட்டுக்கடலை, துருவிய தேங்காய், அப்புறம் தாளிப்புக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, தேவையான அளவு உப்பு. இதுதான் இதுக்கு தேவையானது. ஒரு கடாயை வச்சு கொஞ்சம் எண்ணெய் விட்டு நம்ம எல்லா பொருளையுமே ஒன்றா சேர்த்து வதக்கிக்கலாம். இதில் இந்த பொட்டுக்கடலை, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு இந்த மாதிரி சேர்த்து வறுக்கும்போது அது கருகிறதுக்கு முன்னாடியே சேர்த்துக்கோங்க. பொட்டுக்கடலை இதில் கொஞ்சம் லாஸ்ட்டாக சேர்த்து வதக்குனா போதுமானது. முன்னாடியே சேர்த்துற வேணாம், கருகிடுச்சுன்னா ஸ்மெல்லு நல்லா இருக்காது சட்னியில். இது எல்லாத்தையுமே நல்லா ரஃப்பாக ஒரு தடவை வதக்கிடுங்க. வதக்கிட்டு நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்க வேணாம், நார்மலாக வதக்குனா போதும். இதை நல்லா ஆற விட்டு மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கிட்டு தாளிப்பு போட்டிங்கன்னா நல்லா சுவையான பேசிக் சட்னி ரெடி ஆகிடும். அடுத்தது பூண்டு கார சட்னி. இதுக்கு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கோம், கொஞ்சம் காஞ்ச மிளகாய், ஒரு 15 பல் போல பூண்டு, கொஞ்சம் புளி, தாளிப்புக்கு கடுகு, பெருங்காயம். இதை நல்லெண்ணெயில் தான் தாளிக்க போகிறோம். அடுத்தது கொஞ்சம் தேவையான அளவு உப்பு. இது மட்டும்தான். இது எல்லாத்தையுமே நல்லா எண்ணெயில் நீங்கள் நார்மலாக வதக்கிக்கோங்க. எல்லா ரெசிபிக்குமே எண்ணெயில் எல்லாத்தையுமே ஒன்றா போட்டு வதக்குறது தான். அடுத்தது இதை மிக்சியில் போட்டு அரைச்சி தாளிப்பு கொடுத்தீங்கன்னா ஒரு சுவையான கார சட்னி ரெடி. இதை நீங்கள் ட்ராவலில் கூட எடுத்துகிட்டு போகலாம். தண்ணி விடாமல் மட்டும் அரைச்சி எடுத்துகிட்டு போங்க. அடுத்தது சுவையான இஞ்சி சட்னி. இதுக்கு தேங்காய் துருவல், புளி, சின்ன வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் இஞ்சி, தாளிப்புக்கு கடுகு, நம்ம உளுத்தம்பருப்பை இதோட சேர்த்து வறுக்க போகிறோம், உப்பு, அவ்வளோதான். இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் ஃபஸ்ட்டு உளுந்தை போட்டு நல்லா வறுக்க விட்டு கொஞ்சமாக பொரிஞ்சால் போதும், ரொம்ப கருக வேண்டாம். மிச்ச பொருட்கள் எல்லாத்தையுமே ஒன்று சேர்த்துருங்க. இதில் இஞ்சியோட காரம் தான் அதிகமாக இருக்கணும். பச்சை மிளகா ஒரு பாதியோ ஒன்றோ இவ்வளோ தான் சேர்த்துக்கணும். இஞ்சியோட காரம் அதிகமாக இருக்கணும். இஞ்சியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை எண்ணெயிலே நல்லா வதக்கணும். அடுத்தது தேவையான அளவு இஞ்சி. இது எல்லாத்தையுமே நல்லா சேர்த்து வதக்குனதுக்கு பிறகு ஆற விட்டு மிக்சியில் அரைச்சிங்கன்னா சுவையான இஞ்சி சட்னி ரெடி. அடுத்து நம்ம பார்க்க போகிற சட்னி தக்காளி சட்னி. இதுக்கு கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகாய், வெங்காயம், தக்காளி, அடுத்தது பூண்டு, தாளிப்புக்கு கடுகும் கருவேப்பிலையும் சேர்த்துருக்கோம். அவ்வளோதான். ஒரு கடாயை வச்சு அதில் கொஞ்சம் எண்ணெயை விட்டு கடலைப்பருப்பு பொரிய வச்சதுக்கு பிறகு மிச்ச பொருட்கள் எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். லைட்டாக பொரிஞ்சால் போதும். அடுத்து ஒவ்வொரு பொருட்களையும் நம்ம உள்ளே சேர்க்கும் போதே கடலைப்பருப்பு சீக்கிரம் பாயில் ஆகிடும். ரொம்ப நேரம் நீங்கள் இதை எண்ணெயில் போட்டு வறுத்தீங்கன்னா கடலைப்பருப்பு உளுந்து போட்டு வறுக்கிற மாதிரி உள்ளதை ரொம்ப நேரம் வறுத்திங்கன்னா அது வந்து கருகுன மணம் வந்த மாதிரி ஆகிடும் சட்னியை. அதனால் லைட்டாக வறுத்ததுக்கு பிறகு இதில் நீங்கள் எல்லா இன்க்ரீடியண்ட்டையும் போட்டு நல்லா வதக்கினதுக்கு பிறகு கொஞ்சம் நேரம் ஆற விட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிங்கன்னா சுவையான தக்காளி சட்னி ரெடி ஆகிடும். இது தண்ணி விடாமல் நீங்கள் அரைச்சிங்கன்னா இதுவும் ட்ராவலுக்கு எடுத்துகிட்டு போகலாம். கொஞ்சம் புளி மட்டும் சேர்த்துக்கோங்க, ட்ராவலுக்கு போகிறீங்கன்னா கெட்டு போகாமல் இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது மதுரை ஸ்பெஷல் தண்ணி சட்னி. இதுக்கு வெங்காயம், பூண்டு, கொஞ்சம் பொட்டுக்கடலை, ஒரு 4-5 பச்சை மிளகாய், அடுத்தது தேங்காய் துருவல், தாளிப்புக்கு கடுகு, பொடியாக நறுக்கின வெங்காயம், அடுத்தது கொஞ்சம் கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய், தேவையான அளவு உப்பு, அவ்வளோதான். இதில் வந்து நிறைய பொட்டுக்கடலையோட குவான்டிட்டி கொஞ்சம் நிறையா இருக்கலாம், தேங்காவோட குவான்டிட்டி கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இதை கொஞ்சம் எண்ணெயை விட்டு எல்லாத்தையுமே நம்ம ஒன்றா சேர்த்து வதக்கி அதுக்கு பிறகு சட்னியை அரைச்சிக்க போகிறோம். இது ரொம்ப ஃபேமஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதில் காரம் அதிகமாக இருக்கும், பச்சை மிளகாயோடையும் பொட்டுக்கடலையோடையும் குவான்டிட்டி அதிகமாக இருக்கும். இது எவ்வளோக்கு எவ்வளோ தண்ணியாக நீங்கள் இந்த சட்னியை பரிமாறுறீங்களோ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது ரோட்டு கடையில் தள்ளு வண்டியில் ரொம்ப ஃபேமஸாக ஈவினிங் டயத்தில் சுட சுட இட்லியோடு எடுத்து இதை சர்வ் பண்ணுவாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம இது வந்து வீட்டில் பசங்கள்லாம் இருக்கிறதுனால குறைவான பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். இந்த மாதிரி நமக்கு சட்னியை அரைச்சதுக்கு பிறகு நிறைய தண்ணி சேர்த்துக்கோங்க. எந்த அளவுக்கு தண்ணியாக இருக்குதோ அப்போ ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பொட்டுக்கடலையோட குவான்டிட்டியை கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க, அவ்வளோதான். இதுக்கு தாளிப்பு கடுகு, காஞ்ச மிளகாய், அப்புறம் பொடியாக நறுக்கிய வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்து நல்லா எண்ணெயிலேயே வதக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த தாளிப்பு ரொம்ப அவசியம். இந்த பொடியாக நறுக்கின வெங்காயம் இதில் ஒரு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும், இதை கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இந்த தண்ணி எனக்கு பத்தலை, அதனால் நான் இன்னும் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி தாளிப்பு ரெடி பண்ணி இதில் போட்டுறோம். அடுத்தது இந்த மாதிரி சுட சுட இட்லியை எடுத்து பஞ்சு போல் இட்லிக்கு, சூடான இட்லிக்கு நிறைய சட்னியை விட்டு இதை டிப் பண்ணி சாப்பிடும்போது சுவை சும்மா அட்டகாசமாக இருக்கும். இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், வித்தியாசமாக இருக்கும் இதோட டேஸ்ட்டு. பார்க்குறதுக்கு ஒரே மாதிரியே இருக்கும் எல்லா சட்னியும், ஆனால் டேஸ்ட் வைஸ் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த 10 விதமான சட்னியையும் ஒவ்வொரு தடவையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும் எல்லா சட்னியோட டேஸ்ட்டும். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது ஸ்பெஷல் தேங்காய் சட்னி. தேங்காய், பச்சை மிளகாய், ஒரு துண்டு அளவுக்கு இஞ்சி, இதில் முந்திரி பருப்பு தான் சேர்க்க போகிறோம். அடுத்தது தேவையான அளவு உப்பு, கடுகு, காஞ்ச மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை. இது ஸ்பெஷலாக நம்ம சரவண பவன் போன்ற பெரிய ஹோட்டலில் சாப்பிடும்போது சட்னி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
வெள்ளையாக இருக்கும். அதுக்கு காரணம் இதுதான், முந்திரி வச்சு கொடுக்கறதுனால. இது குழந்தைங்க சாப்பிடக்குள்ள ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு, காரம் ரொம்ப இருக்காது. இந்த மாதிரி ஒரு தாளிப்பு கொடுத்தீங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். அடுத்தது ரொம்ப சிம்பிளாக குயிக்காக செய்யக்கூடிய ஒரு சட்னி. காஞ்ச மிளகாய், வெங்காயம், அடுத்தது தக்காளி, தாளிப்புக்கு கடுகு, கருவேப்பிலை. இதை ஒரு மிக்சி ஜாரில் இந்த ரஃப்பாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், தக்காளி, காஞ்ச மிளகாயை சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக உப்பு சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு ஏன் திடீர் சட்னின்னு பேர் வந்துச்சுன்னா, நீங்கள் எங்கே வெளியில் சுற்றிட்டு வந்தாலும் வீட்டுக்கு வந்த உடனே டக்குன்னு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கு முன்னாடியே இந்த சட்னியை ரெடி பண்ணி ஒரு தாளிப்பை கொடுத்துட்டு அதுக்கு வந்த பிறகு பார்த்திங்கன்னா உங்களுக்கு பக்கத்தில் இட்லியும் ரெடி ஆகிருக்கும், சட்னியும் ரெடி ஆகிருக்கும். ரொம்ப சிம்பிளாக வேலை முடிஞ்சிடும். ரொம்ப வதக்கி வச்சு ஆற வைக்கிற நேரம்லாம் இதுக்கு ரொம்ப கம்மி. அதனால தான் இதுக்கு திடீர் சட்னின்னு பேர் வந்துச்சு. இது பார்த்திங்கன்னா இது எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து நல்லா மிக்சியில் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இதுவும் மதுரை தண்ணி சட்னி மாதிரி கொஞ்சம் தண்ணியாக இன்னும் கொஞ்சம் காரமாக வச்சு ரோட்டு கடையில் கொடுக்குற சட்னி மாதிரி பண்ணலாம். வீட்டில் அப்படிங்கிறதுனால நான் இந்த அளவுக்கு குவான்டிட்டியில் செஞ்சுருக்கேன். கடுகும் கருவேப்பிலையும் போட்டு தாளித்ததுக்கு பிறகு இந்த நம்ம அரைச்சி வச்சுருக்க சட்னியை எடுத்து இதில் ஊற்றி கொதிக்க வைக்க போகிறோம். அவ்வளோதான். நார்மலாக வதக்கிட்டு அரைப்போம். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சுவை வந்து இந்த 10 சட்னிலேயே ரொம்ப ஹைலைட்டாக இருக்க போகிறது இந்த சட்னி தான். இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சட்னி பிடிச்சவங்க வேறு எந்த சட்னியும் செய்ய மாட்டீங்க. ஏன்னு கேட்டால் இந்த சட்னியில் வந்து ரொம்ப வேலையும் ஈஸி, டேஸ்ட்டும் ரொம்ப சுவையாக இருக்கும். 10 சட்னியும் சூப்பராக இருக்கும். அதில் இது ரொம்ப ஹைலைட்டு. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வேர்க்கடலை சட்னி. இதுக்கு தேவையான அளவு வேர்க்கடலை, தேங்காய் துருவல், 4 பல்லு பூண்டு, கொஞ்சம் காஞ்ச மிளகாய், ஒரு துண்டு அளவுக்கு புளி, கடுகு, கருவேப்பிலை தாளிப்புக்கு சேர்த்துக்கிறோம். ஒரு கடாயை எடுத்து அதில் நான் பச்சை வேர்க்கடலை எடுத்துருக்கிறதுனால வெறும் வாணலிலேயே நல்லா வறுத்துக்க போகிறோம். ஹையில் வறுத்திங்கன்னா மேலே கருகி இருக்கும், உள்ளே வந்து வெந்திருக்காது. ஸோ இதை வந்து நல்லா சிம்லையே வறுத்ததுக்கு பிறகு இந்த மாதிரி நீங்கள் கையால் ப்ரெஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா தோல் வந்து உரியணும். அப்போ நல்லா வந்து கடலையை நம்ம வறுத்துட்டோன்னு அர்த்தம். நீங்கள் வந்து வறுத்த வேர்க்கடலையாக இருந்தால் ரொம்ப சிம்பிள், லைட்டாக ஒரு ஃப்ரை மட்டும் கொடுத்துட்டு தோல் உரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இதில் காஞ்ச மிளகாய், 4 பல்லு பூண்டு. இந்த பூண்டு வந்து நல்லா எண்ணெயில் கொஞ்சம் வந்து வறுத்ததுக்கு பிறகு மிக்சியில் அரைச்சிங்கன்னா சுவையும் மணமும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு பிறகு நம்ம சேர்க்க வேண்டிய பொருள் எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சோண்டு உப்பு சேர்த்து, கல் உப்பு சேருங்க, சட்னி எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதோட நீங்கள் மிக்சியில் அரைக்கும் போதே உப்பு சேர்த்து அரைச்சிங்கன்னா எல்லா சட்னியுமே சுவை ரொம்ப நல்லாயிருக்கும். சட்னியை அரைச்சதுக்கு பிறகு உப்பு சேர்க்குறத விட நீங்கள் சட்னி அரைக்கும் போதே உப்பு சேர்த்து அரைச்சிங்கன்னா சுவை எல்லாமே சூப்பராக இருக்கும். இது மாதிரி சட்னி வகைகளுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் கல் உப்பு சேர்த்து பாருங்கள், சட்னி எல்லாமே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரு தாளிப்பு கொடுத்து ரெடி பண்ணிட்டோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது புதினா சட்னி. இதுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துருக்கோம். அடுத்தது ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை. இது ரெண்டுத்தோட குவான்டிட்டியில் கம்மியாக புதினா.
தேங்காய் துருவல், அடுத்தது தேவையான அளவு பச்சை மிளகாய், கொஞ்சம் புளி சேர்த்துக்க போகிறோம். இதுக்கும் வெங்காயம் தக்காளி எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. இது ரொம்ப சிம்பிளான சட்னி தான். புதினா வந்து நீங்கள் அதிகமாக வச்சிட வேண்டாம், கசப்புத்தன்மை வந்துடும். இதை வந்து நம்ம லைட்டாக வதக்கினா போதும், ரொம்ப வதக்கிடாதீங்க, கசப்புத்தன்மை வந்துடும். அடுத்தது வந்து அந்த கலர் மாறிடும். அதனால் ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் எண்ணெயை விட்டு மூணுத்தையும் ஒன்றா சேர்த்து பச்சை மிளகாயும் சேர்த்துக்கோங்க. தேவைப்பட்டால் கொஞ்சம் இஞ்சி சேர்த்துக்கலாம். நான் இந்த மாதிரி தான் அரைப்பேன், இதுவே நல்லாயிருக்கும். சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம், அப்படி இல்லைன்னா சட்னியாக கூட இதை சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா வதக்கிட்டு ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. ரொம்ப நேரம் வதக்குனிங்கன்னா கண்டிப்பாக கசப்புத்தன்மை வந்துடும் புதினாலேருந்து. இந்த மாதிரி வதக்கினாலே போதும், கலர்லாம் மாற வேண்டாம். ஸோ இந்த மாதிரி வதக்குனதுக்கு பிறகு மிக்சியில் போட்டு அரைச்சிங்கன்னா அந்த பச்சை கலர் மாறாமலே இருக்கும். புதினா சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும், ஹோட்டலில் வைக்கிற மாதிரியே இருக்கும். தாளிப்பு கொடுத்து ரெடி பண்ணிக்கோ. இந்த சட்னியை ரொம்ப சிம்பிளாக குயிக்காக செஞ்சிடலாம். அதுக்கு தேவையான பொருள் சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் எடுக்கக்கூடாது. 4-5 பச்சை மிளகாய், தேங்காய் துருவல், சின்ன கோழி குண்டு சைஸில் புளி. இந்த வெங்காயத்தோட காரத்தன்மை இருக்கனால புளியை வந்து கொஞ்சமாகவே சேர்த்துக்கோங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை தாளிப்புக்கு எடுத்துக்கிறோம். இதுவும் ரஃப்பாக அரைக்க போகிறோம். மிக்சியில் போட்டு நம்ம வதக்கிட்டுலாம் சேர்க்க போகிறதில்ல, பச்சையாகவே இதை மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம், அவ்வளோதான். அதுக்கு பிறகு ஒரு தாளிப்பு கொடுக்க போகிறோம். எல்லா வகையான சட்னியுமே ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க, கொஞ்சம் கொர கொரன்னு இருந்தால் தான் சட்னி நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் சொன்ன இந்த 10 வகை சட்னியையும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். சட்னி அரைக்கிற பிரச்சனையே நம்ம உங்கள் வீட்டில் இருக்காது. ஒரு தாளிப்பு கொடுத்ததுக்கு பிறகு இந்த மாதிரி சட்னி ரெடி ஆகிடும். இந்த மாதிரியான ரெசிபிலாம் வேணும்னா Priyamana samayal Araiyai follow பண்ணுங்கள்.